Hi, hello, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to foodies of Tamilnadu. Mutton biryani, chicken பிரியாணிலாம் நிறைய சாப்பிட்ருப்போம். மட்டன் கோஃப்தா பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா? இப்போ நம்ம அதுதான் செய்ய போகிறோம். இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கோஃப்தா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பச்சை மிளகா, பாதி வெங்காயம், ஒரு முடி அளவுக்கு தேங்காய், இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நான் ஒரு 200 கிராம் மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு மட்டன் வந்து நான் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன் இல்லையா, அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். அது கூட நம்ம அரைச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து தேவைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இது கூட பைண்டிங்காக பொட்டுக்கடலை மாவு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு இல்லைன்னா கடலை மாவு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து நல்லா குட்டி குட்டி பாலாக இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ரைஸ் பிரியாணியில் வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதை நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், கோஃப்தா ரெடி ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணி ரெடி பண்ணலாம். அதுக்கு நம்ம கோஃப்தா ஃப்ரை பண்ண அந்த ஆயில்லேருந்து ஒரு 100 ml add பண்ணிக்கிட்டு அதில் 2 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, ஷாஹி ஜீரா இருந்ததுன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன். பிரியாணிக்கு இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணது, அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் அதில் 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதையும் நல்லா வதக்கிட்டு அது கூட மல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது எண்ணெயில் நல்லா வறுபடும் போது நல்லா ஒரு டேஸ்ட்டு மனம் நல்லாயிருக்கும். இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணனா நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா ரெடியாகி வந்திருக்கும். நல்லா தக்காளிலாம் நல்லா மேஷ் ஆகி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகா, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட பிரியாணி மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி மசாலாங்கிறது பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் தான். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட நான் வந்து மட்டன் மின்ஸில் வந்து ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது கூட மட்டன் ஃபேட்டு இல்லை மட்டனோ இல்லை மட்டன் போனோ ஏதோ ஒன்று ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை கப் தண்ணியும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கோஃப்தாவையும் இதுக்குள்ளே போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டு மசாலா எல்லாம் கோட்டாகிற மாதிரி நல்லா பெரட்டிட்டு இப்போ இது கூட ஒரு லெமனோட ஜூஸ் எடுத்துக்கலாம். புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சின்ன பழம் பெரிய பழம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு பழத்தோட சாறு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுடலாம். அது இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு ரைஸை நம்ம வடித்து எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு பாட்டில் தண்ணி வச்சுட்டு அதில் மல்லி புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூன், தயிர் 1 டீஸ்பூன், தேவைக்கு உப்பு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், எண்ணெய் வந்து சும்மா ஒரு 2-3 ட்ராப்ஸ் மட்டும் ஆட் பண்ணி நல்லா இது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாஸ்மதி அரிசி நான் வந்து 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு ஊறுனா போதும். இப்போ இது கூட ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிச்சு ஒரு 50% அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் இதை தனியாக வடித்து வச்சுக்கலாம். இதை தனியாக நல்லா வடிச்சாச்சு. இது இருக்கட்டும். இப்போது 10 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணலாம். இப்போ இந்த கோஃப்தா எல்லாமே வந்து அந்த மசாலாவோட நல்லா சோக்காகி நல்லா சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. இது கூட நம்ம வடித்து வச்சுருக்க அந்த ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா சமப்படுத்திட்டு இது கூட மல்லி புதினா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு தம்மில் ஒரு 20 மினிட்ஸுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு தோசை தவா அடியில் வச்சு அப்படியே விட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான், 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. சூப்பராக பிரியாணி ரெடியாகி வந்துருச்சு. கோஃப்தா பிரியாணி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு யூனிக்காக தான் இருக்கும். அந்த கோஃப்தாவை வந்து நம்ம குட்டி குட்டி பாலாக பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம். ஆனால் அதை பண்ணிட்டோம் அப்படின்னா இதோட டேஸ்ட்டும் இதோட அந்த லுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம குட்டி குட்டி பாலாக போட்டதுனால அதை தேடி தேடி சாப்பிட்றது அதுவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக நல்லாயிருக்கும். அது கிட்ஸுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ் நம்ம இதுக்கு முன்னாடியும் போட்டிருக்கோம், இனிமேலும் நிறையா வரும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care, thanks for வாட்சிங்.